Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் பூ மாதிரி இட்லி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இட்லி மாவுக்கு நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி தான். இதை உலக்கில் 3 உலக்கு அரிசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த உலக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த அரைப்படி உலக்கு. இதில் 3 உலக்கு எடுத்துக்கிறேன். இதில் இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கை நிறைய பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 3 உலக்கு அரிசிக்கு அதே உலக்கில் ஒரு உலக்கு உளுந்து தலை தட்டி எடுத்துக்கலாம். இந்த ஒரு உலக்கு உளுந்து இந்த 3 உலக்கு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கழுவி இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இந்த அரிசி உளுந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் நமக்கு உளுந்து நல்லா பொங்கி வரும். பாருங்கள், நமக்கு உளுந்து நல்லா எந்த அளவுக்கு உளுந்து ஊறி இருக்கு பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு அரிசி உளுந்து ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு உளுந்து நல்லா உப்பி வரும். இப்போ நாம் உளுந்தையே ஃபஸ்ட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உளுந்தை ஒரு கிரைண்டருக்கு மாற்றிக்கலாம். உளுந்து அரைக்கும் போது நாம் தண்ணியை இந்த மாதிரி தெளித்து தெளித்து விடணும். நம்ம ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி தெளித்து விட்டு இடையிடையே நாம் அதை கை வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பேச்சுலா மாதிரி ஏதாவது வச்சு அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இப்போ நமக்கு உளுந்து ரொம்ப டபுள் ஆயிருச்சு. இப்போ ஊட ஊட நம்ம கிண்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு உளுந்து இந்த மாதிரி எடுத்து கையில் பார்க்கும்போது நமக்கு ஒட்டாமல் கையிலேருந்து விழுகணும். இதுதான் உளுந்து வந்து நமக்கு அரைப்பட்டுருச்சுங்கிறக்காக கரெக்டான ஒரு ஸ்டேஜு. இந்த உளுந்து அரைகிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 25 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம அதை உளுந்தை வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம அரிசியையும் அரைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரிசியையும் அதே மெத்தடில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு அரைப்பட்டுருச்சு. மாவு கொஞ்சம் கொஞ்சம் நர நரப்பாக இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இட்லிக்கு அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நமக்கு உளுந்து மாவு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு அகலமான இந்த மாதிரி பாத்திரத்துக்கு எடுத்து இந்த மாதிரி உப்பு சேர்த்து கரைச்சிருங்க. நம்ம கரைக்கும் போதே உப்பு சேர்த்து கரைச்சிருங்க. அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்படி ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோன்னா நமக்கு வந்து இட்லி அப்படியே சப்ப சப்பையாக ஒட்டிரும், நமக்கு வந்து புசு புசுன்னு வராது. பாருங்கள், இதுதான் ஒரு கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பாக்கு மாற்றி இதை நான் ஓவர் நைட் புளிக்க வச்சு பாருங்கள், நமக்கு நம்மளோட உளுந்து எப்படி சூப்பராக புளிச்சு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இட்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இந்த மாவை நம்ம ரொம்ப போட்டு அடித்து கலக்கக்கூடாது. ஜென்டிலாக ஒரு 2லேருந்து 3 டைம் இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடணும். அதோட ஏர் பபிள்ஸ்லாம் போயிடக்கூடாது. அதோட ஏர் பபிள்ஸ்லாம் இருந்தால் தான் நமக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி எல்லாத்தையும் இட்லி தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி வந்து நல்லா தள்ள தள்ளன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லியும் தட்டை உள்ளே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், நம்ம இப்படி இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோட பேக் சைடில் தண்ணியை நனைச்சிட்டு இப்படி குத்தி பார்த்தோன்னா அது வந்து க்ளீனாக வரணும். இப்படி தான் நான் வந்து செக் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா இப்படியே செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம இட்லி எல்லாமே வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இருந்தால் தான் இந்த அளவுக்கு உள்ளே வந்து நமக்கு சாஃப்டாக வரும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அது சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், இட்லி செம சூப்பராக வந்திருக்கு. இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.